ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவருக்கும். என் லைவில் வருவோர் வராதவர், என்னை வெறுப்போர் வெறுக்காதவர், என்மேல் அன்பு வைத்திருப்போர் வைத்திருக்காதவர் அனைவருக்கும் இந்த இன்று இரவு பிறக்கப் போகும் ஜனவரி முதல் நாள் இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக எல்லோருக்கும் அமையணும். எல்லா கஷ்டங்களும் தீரணும். இத்தனை நாள் சென்ற இது இல்லாமல் இந்த வருடம் நல்ல வருடமாக அனைவருக்கும் அமையட்டும். எல்லாரும் நல்லா இருக்கணும். நோய் நொடி இல்லாமல். முதல்ல வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய சொத்து என்ன தெரியுமா? நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். அப்புறம் மனசில் வந்து பயம் இல்லாமல் இருக்கணும். மனசு பயந்ததுன்னா நம்ம வாழ்க்கையே தற்குறியாயிரும், தடுமாறி போயிடும். அதனால் பயப்படக்கூடாது ஃபஸ்ட்டு. அப்புறம் மனசை சுத்தமாக வச்சுக்கணும். யாரோட இதுக்கும் அடுத்தவங்களை பற்றி பேசக்கூடாது. யாராவது பேசுனா கூட வேண்டாங்கன்னு உன்ன மாதிரிதான், உனக்கு என்ன பிரச்சனையோ அதுதான் அவங்களுக்கும் இருக்கும். சரியா? சரி, ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவருக்கும், மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிறக்க போகும் ஆண்டு சிறப்பான ஆண்டாக, நல்ல ஆண்டாக அனைவருக்கும் அமையட்டும். அப்புறம் மற்றதெல்லாம் நம்ம பேசிக்கலாம். ஏன்னா அனைவரும் வாழ்க வளமுடன். சரிங்களா? நான் என்னங்கிறேன்னா, அடுத்தவங்களை பற்றி பேசாதீங்க. தன்னை பார்த்து பிறரை பாருன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? நீ என்ன நினைக்கிறாயோ அதுவே ஆவாய் அப்படின்னு. நீ நல்லது நினச்சிப்பாரு, உனக்கு நல்லதே நடந்துகிட்ருக்கும். நீ கெட்டது நினச்சிப்பாரு, உனக்கு திருப்பி அதே தான் வரும். நீ என்ன விதை ஊன்றையோ அதே அந்த விதைக்கான செடி தான் முளைக்கும். நீ பூசணிக்காய் விதையை ஊனிட்டு கத்திரிக்காய் வரணும்னா வருமா? அதனால் பூசணிக்காய் விதை போட்டீங்கன்னா பூசணிக்காய் தான் வரும். கத்திரிக்காய் விதை போட்டீங்கன்னா கத்திரிக்காய் தான் வரும். அது மாதிரி தான் நம்மளுடைய பிரச்சனைகளும் எல்லாமே உதாரணம் தான். கழுகு என்ன பண்ணுமா, தனக்கு தேவைன்னா மட்டும் பறந்துக்கிட்டே மேலேருந்து இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும். தனக்கு தேவைன்னா மட்டும் என்னாகும், இறங்கி வரும். இல்லைன்னா இறங்காது. ஏன்னா அதனுடைய பவர் மேலேயே பறந்துக்கிட்டு அப்படியே எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறது அதனோட வேலை. அதுக்கு தேவை, எனக்கு தேவை பசிக்குது, இந்த பூமியில் அது கிடைக்கிது அப்படின்னா தான் மட்டும்தான் அது இறங்கி வரும். அது மாதிரி மக்கள் வந்து தனக்கு காரியம் ஏதாவது ஆகணும்னா உடனே நைஸாக போய் நல்லா இருக்கீங்களா, என்ன பண்ணீங்க, சமைச்சிங்களா, அப்படியே சீறி வரும் பாம்பை நம்பினாலும் சிரித்து வரும் பெண்களை நம்பாதேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சிரிச்சுட்டு நடிச்சுட்டு வர்றாங்க பார்த்தீங்களா, நம்பவே நம்பாதீங்க. கத்திட்டு டென்ஷன் ஆகிட்டு கடுகடுகடுன்னு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க மனசில் ஒன்றுமே இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு வந்து சில விஷயங்கள் பிடிக்காதனால அந்த கோபத்தோடையே அப்படியே இருந்து பழக்கப்பட்டிருப்பாங்க. அதனால அவங்க அப்படி இருப்பாங்க. நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க அந்த மாதிரி ஆளை பார்த்து. ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா சிரிச்சிட்டு இருக்கிறதுக்கு ஐயோ நம்ம ஜன்னல் சாத்திட்டு உள்ளே இருப்பாங்க, தெரியவே தெரியாதுங்க, காதே கேட்கலிங்க, சத்தமே கேட்கலிங்க, நான் பார்க்கவே இல்லை, சொல்லியிருந்தால் நான் ஓடி வந்திருப்பனே அப்படின்னு நடிப்பாங்க. அது நமக்கு பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து நமக்கு என்ன பிரச்சனைனா, கோபமாகவே உடனே இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் உயிரை கொடுக்குறக்கு ஓடி வந்து நிற்பாங்க ஸ்பாட்டில். ஐயோ அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ என்னவோ நம்ம பார்க்கணும், செய்யணும், ஓடணும், ஒடியாரணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்க, வருவாங்க. வந்து நமக்கு என்ன பிரச்சனைங்கிறது நமக்கு சப்போர்ட்டாக நிற்பாங்க. அந்த ஜன்னல் சாத்திட்டு போகிற ஆள், சிரிச்சிட்டு வர்ற ஆளுங்கெல்லாம் ஜன்னல் சாத்திட்டு ஓடுற ஆளுங்க, அதுகளையெல்லாம் நம்பாதீங்க, சரியா? ஆடு வந்து என்ன பண்ணுமா, வளர்க்குறவனை நம்பாதான், அறுக்கிறவனை தான் நம்புமா. ஏன்னு கேட்டால், வளர்த்தி நம்ம தினம் தீனி போட்டு நார்மலாக வச்சிட்ருக்குறோம், வளர்த்திட்டு இருப்போம். அறுக்கிறவன் என்ன பண்ணுவான்னா, நைட்டு வாங்கிட்டு வந்து கட்டி நிறைய தீனி போடுவான், ஃபுல்லாக போடுவான். அது ஆவத்திக்கீரையும் அது இதையும் நிறைய போட்டு வெயிட் ஏற்றிக்குவான். அப்போ தானே கிலோ 1000 ரூபா, ஒரு கிலோ ஏறினாலும் 1000 ரூபா வரும் குட்டிக்கு. 10,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தால் 2 நாளைக்கு கட்டி வச்சு தீனி போடுவான், ஃபுல் தீனி போடுவாங்க. அது ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு என்ன ஆயிரும், குண்டாகி வெயிட் ஏறி 2000 ரூபா 3000 ரூபா அவனுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வரும். 2 கிலோ ஏறினாலும் என்ன ஆகும், 2000 ரூபா அதிகமாக கிடைக்குதா? அதெல்லாம் 10,000 ரூபாய் வாங்கிட்டு வருவான். அதுக்கு மேலே இன்னும் அவனுக்கு லாபம் இருக்கும். இந்த மாதிரி அந்த தீனி நிறையா போடுறவனா மவராசன் நல்லா வயிறு ஃபுல்லாக போட்டான், நாம் தினம் தின்னமே மவராசி வீணாக போனவா கம்மி கம்மியாக போட்டா எங்கே ஒரே நாள் தின்னு விடுவோன்னு சொல்லிட்டு நம்ம கம்மியாக போட்டான்னு ஆடு நினைக்குமா. அது மாதிரி ஆடு நினைக்கிற மாதிரி ஆடு வந்து வளர்க்குறவனை என்னாகும், திட்டும், நம்பாது. அறுக்கிறவனை வந்து மவராசங்கும். காலங்காத்தால் 4 மணிக்கு கொடுவாள் எடுத்து ஒரே நச்சுன்னு போட்டுருவான், டப்புன்னு விழுந்துரும். அப்புறம் வாழை தனியாக வெட்டு, காலை தனியாக வெட்டு, குடல் தனியாக எடு, தோலை உரி, குடல் எடு, ஈரல் எடு, இதயத்தெடு, இப்படி தனித்தனியாக எடுத்து பாட் பாட்டாக என்ன ஆயிரும், அப்படியே ஹோட்டல் கடைக்கு போயிடும். அவன் என்ன பண்ணுவான், இத்தனோடு ஒரு குடலே இதோட 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க இங்கே. அவன் என்ன பண்ணுவான், ஒரு 4-5 பீஸை, ஒரு குடல் நீளமாக தொங்குது பாருங்க, அதை ஒரு 4-5 பீஸாக போட்டு கருவேப்பிலை தண்ணி போட்டு அதை இதையும் ஃப்ரை பண்ணி கொண்டாந்து எவ்வளோண்டு வைப்பான். இது தட்டு தான் 250 ரூபா. அவன் அந்த 1000 ரூபாய்க்கு வாங்கின குடலை என்ன பண்ணுவான், 10 தட்டு இது பண்ணிடுவான். 10 15 தட்டுக்கு பக்கம் விற்றுருவான். 2000 ரூபா 4000 3000 ரூபாய்க்கு விற்றுருவான். 1000 ரூபாய்க்கு வேணும் வந்து 2000 ரூபா லாபத்துக்கு விற்றுருவான். அப்படி அப்புறம் 4 காலை தனியாக விற்று போடுவாங்க. 4 கால் தனியாக இவ்வளோ ரேட்டு, தலை தனியாக இவ்வளோ ரேட்டு, குடல் தனியாக ரேட்டு, நுரையீரல் குடல் ஒரு ரேட்டு. அந்த மாதிரி தனித்தனியாக பாட் பாட்டாக என்ன பண்ணிடுவானுங்க, விற்றுருவானுங்க. இந்த மாதிரி ஆடு வந்து வளர்க்குறவனை நம்பாதான், அறுக்கிறவனை தான் நம்புவான். அறுக்கிறவன் நிறையா தீனி போட்டால் தானே அவனுக்கு லாபம் வரும். அதனால் அவன் போடுறான். ஒரு 2 நாளைக்கு வச்சுருப்பான் உயிரோட, அதுக்கு அவன் போடுறான். அதைத்தான் அது என்ன பண்ணுவான், பெருசாக நினைக்கும். அதே மாதிரி தான் மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஒன்று சொல்லிட்டோம் அப்படின்னா பிச்சைக்காரன் வருவான். பிச்சைக்காரன் வந்துட்டு தினமும் ஒரு வீட்டில் போட்டுகிட்டே இருப்பாங்க. பாவம் வருவான் அவன், பாவம் காத்துட்ருப்பானே அப்படின்னு தினமும் போட்டுட்ருப்பாங்க. ஒரு நாள் அந்த வீட்டில் அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையோ இல்லை ஏதோ ஒரு சுச்சுவேஷன் சூழ்நிலை, அவங்களால அதை செயல்படுத்த முடியல. அப்பா வந்தோடனே இல்லை இல்லை பக்கத்து அடுத்த வீடு போய் பார்த்துக்குப்பா போப்பா அப்படின்னு சொன்னோடனே, பரதேசி முண்டை எப்பவும் போடுற பரதேசி முண்டை இல்லைன்ட்டா இன்னைக்கு அப்படின்னு திட்டிட்டு போனான். ஆட்டு கதை மாதிரி தான் திட்டிட்டு போயிடுவானான். அப்புறம் அடுத்த வீட்டில் அவன் வந்து போனோடனே, நான் இன்னைக்கு சாப்பிடவே முடியல, உடம்பும் சரியில்லை, இது அந்த பிச்சைக்கார பக்கத்து வீட்டுக்கு வர பிச்சைக்காரன் வந்தால் கூட போடலாம் அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டு அம்மா பார்த்துட்டே இருக்குமா. அன்னைக்கும் கரெக்டாக இங்கே இல்லைன்னு சொன்னோன்னா அங்கே போட்டோன்னே, அப்பா மகராசி என்னைக்கு இல்லை இல்லைன்னு சொல்கிற மகராசி இன்னைக்கு நமக்கு போட்டா அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு வேண்டிட்டு வாங்கி எடுத்துகிட்டு போயிடுவாங்களாம். உலகமே அதுதாங்க, உலகமே அதுதான். அதாவது ஓடி ஓடி ஒன்று பண்ணினாலும் செஞ்சாலும் நல்ல பேர் நமக்கு கிடைக்காது. ஆனால் கடவுள் பார்ப்பான், நீ என்ன செஞ்சையோ, நீ இவங்களுக்கு என்ன செஞ்ச அவங்களுக்கு என்ன செஞ்சேன்னு ஆண்டவன் பார்த்துட்ருப்பான். அதுக்கு தகுந்த கூலியை நமக்கு கடவுள் கொடுப்பார். கூலின்னா கெட்டது மட்டும் இல்லை, நல்லதும் தான். அதுக்கு தகுந்த பரிசு நம்மளுக்கு கொடுப்பார். நீ கெட்டது பண்ணியிருந்தீன்னா உனக்கு கெட்டது தான் கொடுப்பார், நல்லது பண்ணியிருந்தா நல்லது நடக்கும். நீ நல்லதை வாங்கிட்டு நம்மளை தூசணமாக தூக்கி எறிஞ்சிட்டு தூசணமாக பேசிட்டு அப்படி போன அப்படின்னா அதுக்கான பலனை நீ தான் அனுபவிக்கணும். ஏன்னா நான் உனக்கு நல்லது மட்டும்தான் செஞ்சுட்டு வந்திருப்பேன். நீ எனக்கு கெடுதல் நினச்சி கெடுதல் கூட்டு சேர்ந்து முதல்ல பேசுனீங்கன்னா நினைக்கும் கேடு தனக்கே உங்களுக்கே வந்துடும். இதில் நிறையா விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை தவறாமல் பாருங்கள், ஒன்று விடாமல் பாருங்கள். உண்மையில் நேச்சுரலாக நடக்கிறத மட்டும்தான் பேசியிருப்பேன். ஏன்னா அப்படி உலகம் அது. இல்லைன்னு சொல்கிறோம், எப்போ இல்லைன்னு சொல்கிற எப்பவும் போடுற பரதேசி முண்டை இல்லைன்ட்டா, எப்பவும் போடுற இல்லைன்னு சொல்கிற மகராசி போட்டான்னு சொன்ன மாதிரி அறுக்கிறவனை நம்புறது வளர்க்குறவனை நம்புறதுல ஆடு, அந்த கதை. அப்புறம் சீறி வரும் பாம்பை நம்பினாலும் சிரித்து வரும் பெண்களை நம்பாதே அப்படின்னு நயனமாக பேசிட்டு போயிடுவாங்க. கோவக்காரங்களை கூட நீங்கள் என்ன பண்ணலாம், 100% எடுத்துக்கலாம், ஏற்றுக்கலாம். அவங்க கோவப்படுறவங்கள்ட்ட என்ன இருக்கும், நேர்மை இருக்கும், அன்பு இருக்கும், குணம் இருக்கும், எல்லாமே இருக்கும் அவங்கள்ட்ட. அடுத்தவங்களுக்கு ஒன்று செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும் கோபமாக இருக்கிறவங்கள்ட்ட. ஏன்னா அவங்களுக்கு வந்து சிலர் பார்த்தா நம்ம மாதிரி அவங்க இல்லைங்கிறத கோவத்தில் இருப்பாங்க. அது எங்கிட்ட இருக்குது அந்த குணம், நம்ம மாதிரி அவங்க இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு கடுப்பாக இருப்பாங்க. அதை பார்க்குறவங்களுக்கு இவ இப்படியே எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறா, எப்போ பார்த்தாலும் மோரை இப்படி இருக்குது அப்படிம்பாங்க. இருந்துட்டு போகட்டும். மூஞ்சி பார்க்கறது, மூஞ்சியில் அழகு பார்க்க வேண்டாம், இங்கே இருக்கணும் அழகு, இதயத்தில் இருக்கணும் அழகு, அதுதான் பேசும். நீ மோரையில் அழகு வச்சுக்கிட்டு லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டு இங்கெல்லாம் ஸ்டைல் பண்ணிவிட்டு இங்கே பிச்சு விட்டுக்கிட்டு அதை இதையும் பண்ணிவிட்டு நகையெல்லாம் எடுத்து இங்கே போட்டுட்டு அழகாக இருந்தீனாலும் வெளித்தோற்றம் மட்டும்தான் உனக்கு அழகு, இங்கே அழகு இல்லை. இங்கே அழகு இருந்தால் மட்டும்தான் கடவுள் வந்து எதை பார்க்குறான், இங்கே என்ன அழகு இருக்குன்னு தான் பார்ப்பான்.
அந்த அழகு நான் எனக்கு இதெல்லாம் அசிங்கமாக இருந்தால் கூட எனக்கு பரவாயில்ல, என்கிட்ட இந்த இதயத்தில் அழகு இருக்குது. யாருக்கு என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், யார் அனுசரிக்கணும். கோபம் வரும், தப்பு பண்ணால் கோபம் வரும், கரெக்டாக இல்லையே, நம்ம பேச்சை கேட்கலையே அப்படின்னு எனக்கு கோபம் வரும், இல்லைன்னு நான் சொல்லலை. கோபம் உள்ள இடத்துல என்ன இருக்கும்? குணம் இருக்கும், அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், பற்றுதல் இருக்கும். தான் சாப்பிடாட்டி கூட என்ன பண்ணுவாங்க, அவங்க சாப்பிட்டோம் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் எத்தனை இதுலேயே 4-5 உங்களுக்கு ஸ்லோகம் சொல்லியிருக்கேன். ஆடு நம்புறது, அப்புறம் சிரித்து வர பெண்கள் நம்புறது, என்னைக்கு இல்லைன்னு சொல்கிறவ அது, அப்புறம் முன்ன நான் என்ன சொன்னேன், அந்த மாதிரி ஒரு 4 விஷயங்களுக்கு உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை வந்து நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள், எடுத்துக்குங்க. நீங்கள் என்ன விதை விதைக்கிறீங்களோ அதுதான் நீங்கள் அறுவடை பண்ண முடியும். நெல்லை வச்சுட்டு வெங்காயத்தை போய் வெங்காயம் வரலைன்னு நினச்சா வராது. வெங்காயம் வச்சா தான் வெங்காயம் வரும், மிளகா வச்சா தான் மிளகா வரும், மல்லித்தலை வச்சா தான் மல்லித்தலை வச்சு, மல்லித்தலையை வச்சு விட்டு புதினா வரலைன்னு பார்க்கக்கூடாது, சரியா? அந்த மாதிரி. அதனால் யாருக்கும் என்ன பண்ணாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் தீங்கு பண்ணாதீங்க, கெடுதல் நினைக்காதீங்க, அன்பாக இருங்க, அனுசரிச்சிருங்க, விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லை சொல்லுவாங்க. விட்டு கொடுப்போர் வந்து எப்போவுமே கெட மாட்டாங்க. ஏன்னா அவங்க பாவம் நம்மளுக்கு இல்லாட்டி என்ன பாவம் அவங்க வச்சு அனுபவி என்னத்தை எடுத்துகிட்டு வந்தோம், பிறக்கிறோம், ஒன்றுமே இல்லாமல் தான் பிறந்து வர்றோம். வெளியே வந்தால் தான் நாப்கின் போடு, ட்ரெஸ்ஸை போடு, டவல் எடுத்து போத்துன்னு சொல்லி நம்மளை போத்தி மான மரியாதை எல்லாத்தையும் காப்பாற்றி கையில் கொண்டாந்து அந்த குழந்தைக்கு கொடுக்குறாங்க. அப்போ என்ன, அந்த குழந்தைகிட்ட எதுவுமே இல்லை, அது எதுவுமே கொண்டு வரல, நிர்வாணமாக தான் வரும். அப்போ நம்ம தான் இங்கேருந்து என்ன பண்ணுறோம், அதுக்கு எல்லாமே போத்தி விட்டு கொலுசு போடணுமா, கைக்கு மோதிரம் போடணுமா, அதுக்கு கேப் வைக்கணுமா, காலுக்கு சாக்ஸ் போடணுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம தான் தீர்மானம் பண்ணுறோம். அதனால் எல்லாமே நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்குது, நம்ம என்ன தேடுறோமோ அதுதான் கிடைக்குது நம்மளுக்கு. தேடுங்கள் திறக்கப்படும், தட்டுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்னு இயேசுநாதர் பாடியிருக்காரு. அது மாதிரி என்ன நீ தேடுறியோ அதான் நீ கண்டடைவாய் அப்படின்னு ஜீசஸ் சொல்லியிருக்காரு. அப்புறம் பிறருக்கு பாவம் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்கறது, ஒரு தடவை மன்னிக்கலாம், 2 தடவை மன்னிக்கலாம், 3 தடவை மன்னிக்கலாம். திரும்ப திரும்ப எனக்கு தெரியாது, நான் இப்படித்தான் அப்படித்தான் கூடாது சொல்லிட்டா ஒரு 2 விஷயம் 3 விஷயத்தில் ஒருத்தர் சொன்னாங்கன்னா அவங்கள நினச்சிக்கிட்டு அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு திருந்த பார்க்கணும். நான் இப்படி தான் இருப்பேன் அப்படி தான் இருப்பேன்னு என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. அதனால் பார்த்து பத்திரமா இருங்க. நாய்கள்கிட்ட கொஞ்சம் தள்ளி இருங்க. நாய்களுக்கு உதவி செய்யுங்க. நம்மளை தேடி வந்து வந்து வர கேட்டை திறந்தா சத்தம் கேட்டால் ஓடி வருது. என்ன கொடுக்கறது? காலையில் கொஞ்சம் பால் ஊற்றி தண்ணி கலந்து கொஞ்சம் வாசம் காட்டி கொடுத்து அப்புறம் பொங்கிடுச்சு பால். அப்புறம் அதெல்லாம் அலாசி எடுத்து புழிஞ்சு அதையும் கொண்டு ஊற்றுனேன், குடிச்சிருச்சு. நான் கறி வாங்க போனால் அந்த இது வாங்கி வேஸ்ட் வாங்கிட்டு வந்து போடுவோம், சாப்பிடுவோம். அப்புறம் ஏதாவது அதுக்கு வந்து தயிர் சோறுலாம் போட்டால் ஒரு அநியாயத்துக்கு சாப்பிட்றதில்ல, அதனால நான் போடுறதில்ல. ஏதோ இருக்கிறத பால் இது வாங்கி ஊற்றுனா ஒரு நேரம் குடிக்குது. அது மாதிரி ஏதோ என்னால் முடிஞ்சது நான் செய்கிறேன். அது மாதிரி உங்களால் என்ன முடியுதோ அது மாதிரி தானம் தர்மம் புண்ணியங்களை சேர்த்து வைங்க. குழந்தைங்களுக்கு, நீங்கள் பெற்ற பிள்ளைங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமை. சொத்து சுகம் வேண்டாம். சொத்து இன்றைக்கி வரும், நாளைக்கு ஓடி போயிடும், காணாமல் போயிடும். அதனால் புண்ணியத்தை மட்டும் சேர்த்து வைங்க. நீங்கள் நல்லது பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து ப்ளஸ்ஸாக உங்கள் பொண்ணுங்களுக்கு பசங்களுக்கு போய் சேரும். என்ன மக்களே, இந்த காணொலியை, இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செய்து நீ சொன்னது சரி அப்படின்னு கமெண்ட் கொடுங்க, எனக்கு அது போதும். ஆனால் ஃபுல் வீடியோ பாருங்கள் மக்களே. வணக்கம்.